குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது உங்களுடைய தசை வந்து சந்திர தசையாக நடைபெற்று அது ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர தசை நடைபெறும் பொழுது நாம் ரோகிணி த ரோகிணி நட்சத்திரத்தை வலுப்படுத்த அதற்காக ஜாதகர் தினமும் பதினோரு முறை இந்த ரோகிணி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலமாக சந்திர திசையான பத்து வருட காலங்கள் நாம் அனைத்து சௌபாக்கியங்களும் சந்திர பகவானால் பெற முடியும். இப்பொழுது ரோகிணிக்கான காயத்ரி மந்திரம். ஓம் பிரஜாவிருத்யை ச வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோஹிணி பிரச்சோதயாத். ஓம் பிரஜாவிருத்யை ச வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோஹிணி பிரச்சோதயாத். ஓம் பிரஜாவிருத்யை ச வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோஹிணி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை நாம் ஜபித்து வர சந்திரனுடைய அனுகிரகம் பெற்று சிறப்பான மனநிலையோடு மகிழ்ச்சியாக வாழ முடியும். நன்றி.